குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
இந்த பாதைக்கு உடலையும் மனதையும் தயார்படுத்து ஒழுக்கம், உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறை என்ன பங்கு வகிக்கிறது? கண்டிப்பாக ஒழுக்கமும் வேண்டும், உணவு முறையும் வேண்டும், வாழ்க்கை முறையில் எளிமையும் வேண்டும். ஒழுக்கம் என்பது என்ன என்கின்ற போது, ஒழுக்கத்தை வாழுகின்ற பகுதியில், வாழுகின்ற இடத்தில், சமுதாயத்திற்கு ஏற்ப வாழுவது ஒழுக்கம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு ஒழுக்கம் பெங்களூருக்கும், ஒரு ஒழுக்கம் ஆஸ்திரேலியாவுக்கும், ஒரு ஒழுக்கம் ஜிம்பாப்வேவுக்கும், ஒரு ஒழுக்கம் இந்தோனேஷியாவுக்கும், ஒரு ஒழுக்கம் லண்டனுக்கும், ஒரு ஒழுக்கம் அமெரிக்காவுக்கும் மாறுபடும். அங்கு இருக்கின்ற போது அந்த சமுதாய மக்களுக்கேற்று வாழுவது ஒழுக்கம் என்பார்கள். ஆனால் உன்னுள்ளேயே ஒன்றை தேர்ந்தெடுக்கின்ற போது ஒழுக்கம் என்பது என்ன என்று சொன்னால், எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்காமல், யாரிடமும் பகைத்து கொள்ளாமல், மண்ணாசை பெண்ணாசை எதுவும் இல்லாமல் இறைவன் என்ற பரம்பொருளை ஒளியை உன்னுள் காண வேண்டும் என்பது ஒழுக்கம். உன்னுள்ளே இறைவனை, ஒளியை பார்க்க வேண்டும். ஒளியை உன்னுள்ளே நீ பார்த்து விட்டால் அந்த ஒளியே உன்னை, உன் உடலை நடத்தும். அப்பொழுது ஒழுக்கம் என்பது என்ன என்பதை நீயே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். உன் சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற நிகழ்ச்சிகளே உன்னை ஒழுங்குபடுத்திவிடும். அதுதான் ஒழுக்கம். உணவு முறை என்று சொல்கிறார்கள். கண்டிப்பாக உடலிலே சைவம் அசைவம் என்ற உணவு முறை இருக்கிறது. சைவ உணவுக்கு ஒத்த மனம் உருவாகிறது, அசைவ உணவுக்கு ஒத்த மனம் உருவாகிறது. அப்போ உணவு முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். கீழ்நிலையில் இருக்கின்ற போது வயிறு பிழைப்பிற்காக ஒரு நாட்டில் அசைவத்தை சாப்பிட்டுத்தான் வாழ முடியும். ஒரு நாட்டில் சைவத்தை, பச்சை இலையை, நீரை, மனதை, எண்ணத்தை, சுவாசத்தை ஒடுக்க ஒடுக்க குகையில் உட்கார்ந்து கொண்டு சுவாசம் என்ற காற்றும் நீர் என்ற நீரும் போதும். நீர் இருந்தாலும் காற்றை அடக்கினாலும் காற்றின் மூலம் வாழ்ந்த ரிஷிகள் இருக்கிறார்கள், உணவு இன்றி வாழ்ந்த ரிஷிகள் இருக்கிறார்கள். புராணங்கள் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே சுவாசத்தை, மனத்தை அடக்குவதற்கு எந்த உணவு உனக்கு கிடைக்கிறதோ, எந்த சுற்றுப்புற சூழல் இருக்கிறதோ அதை நீயே தேர்ந்தெடுத்துக் கொள்வது உணவு முறை. வாழ்க்கை முறை என்பது இனி வாழுகின்ற இடத்தில் உன்னை சுற்றி இருக்கிற சமுதாயம் வாழுகின்ற முறையில் நீ வாழ்ந்தால் உலகத்தோடு ஒத்த ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதா என்று சொல்கிறார்கள். ஒரு ஊரிலே சாராயம் குடிப்பது, மாட்டு இறைச்சி தின்னுவது, மீன் தின்னுவது, என்று ஒரு பழக்கம் உருவாக்கி கொண்டார்கள். அந்த ஊரில் சாராயம் குடிப்பது, உணவு அசைவம் சாப்பிடுவது, எந்த கந்த பெண்களை கண்டாலும் போகம் பண்ணுவது என்று அந்த சுற்றுப்புறம் உருவாகிவிட்டது. நான் சாராயம் குடிப்பேன், அடுத்த பெண்களை போகம் பண்ணுவேன், ஆடு மாடு தின்னுவேன் என்ற ஒரு ஒழுக்க முறை, வாழ்க்கை முறை அங்கே உருவாகிவிட்டது. ஆனால் வள்ளுவர் சொல்லுவது, உலகத்தோடு ஒட்டல் ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகம் சாராயம் குடிக்கணும், பெண்களை போகம் பண்ணணும், அசைவம் சாப்பிடணுன்ற இடத்துல நீ வாழ்ற. நீ உன்னுடைய மனதையும் உடலையும் பக்குவப்படுத்தணும், உன்னுள் இறைவனை ஒளியை பார்க்கணும்னா உனக்கு ஒரு தனி வழி வேணும். அந்த தனி வழி தான் உலகத்தோடு அவங்க சாப்பிட்ற அசைவம், அவங்க சாப்பிட்ற பெண் போகம், அவங்க சாப்பிட்ற உணவு, அதை தவிர்த்துட்டு நீ உன் உடலை பக்குவப்படுத்துகின்ற உணவை சாப்பிடுவதுதான் உணவு முறை. அப்போது உணவு முறை தான் வாழ்க்கை முறையும் பக்குவப்படுத்தும், ஒழுக்கத்தையும் பக்குவப்படுத்தும், சுற்றுப்புற சூழலையும் அமைதியும் சாந்தத்தையும் உண்டு பண்ணும். ஆகவே அசைவத்தை தவிர்த்து சைவ உணவு தேர்ந்தெடுப்பதும், உடலையும் மனதையும் கட்டுப்படுத்துகின்ற வாசி முறையை நேர்படுத்துவதும், அந்த சுற்றுப்புற சூழலை நீ உருவாக்கி கொள்வதுதான் நல்ல முறை. ஆகவேதான் யோகிகள், ஞானிகள், ரிஷிகள் காற்றையும் நீரையும் உணவாக்கி கொண்டு குகையில் இருந்து கொண்டு சுவாசத்தை அடக்கி இருதயத்தை நிறுத்தி, இருதயம் நின்ற பிறகு சத்து சித்து ஆனந்தம் என்ற விளக்கம் சொல்லிவிட்டேன். இருதயத்தை நிறுத்திவிட்ட பிறகு இந்த உடலை நீண்ட நாளைக்கு வாழ வைக்கின்ற மருந்து எதுவோ அது அமிர்தம் என்று கண்டார்கள். அந்த அமிர்தத்தை பாதரசம் கந்தகத்தில் மருந்தாக்கி, பச்சளை மூலிகைகளை மருந்தாக்கி, அந்த பச்சளை மூலிகைகளையும் பாதரசத்தையும் கந்தகத்தையும் பக்குவப்படுத்தி உணவு முறையை உறுதிப்படுத்தி உடலை உறுதிப்படுத்தி நீண்ட நாள், நீண்ட நாள், நீண்ட வருஷம் அவர்கள் தன் உடலை பக்குவப்படுத்தி வாழ்ந்தார்கள். அதற்கு வாழ்க்கை முறையும் ஒழுக்கமும் உணவு முறையும் அவர்களே தயாரித்து கொண்டார்கள். ஊழ்வினை இருந்தால்தான் இது கிடைக்கும் என்பதும் ஒழுக்கமும் உணவு முறையும் வாழ்க்கை முறையும் நீ போன பிறவியில் செய்த கர்ம வினைக்கு தகுந்துதான் உன் சுற்றுப்புறம் அமையும் என்பதும் இறைவன் உமக்கு வழிகாட்டுகிறான். அறிவோம் நம சிவாய.